Hi friends, welcome to Heavenly Kutties time. Friends, உங்கள் எல்லாரையும் இந்த எபிசோடில் மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். வாங்க நம்ம இப்போ ப்ரோக்ராம்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வர்ஷிப் செஷனுக்குள்ளாக வந்திருக்கோம். நம்ம எல்லோரும் சேர்ந்து உற்சாகமாய் பாடல் பாடி இயேசப்பாவை ஆராதிக்க போகிறோம். முதலாவதாக நம்ம எல்லோரும் சேர்ந்து உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்ற பாடலை பாடலாம். இந்த ஆராதனை வேளையிலே யாரெல்லாம் மனக்கவலையோட துக்கத்தோடு இருந்தாலும் ஏசப்பா உங்களுக்கு எல்லாம் சொல்கிறாங்க, உன்னோட துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து போகுது. நம்ம விசுவாசத்தோடு என்னுடைய துக்க நாட்கள் எல்லாம் முடிந்தது என்று சொல்லி பாடலாமா?
பலனான நகரம் உனக்கு உண்டு, இரட்சிப்பை மதிலாக தந்தாரே. பலனான நகரம் உனக்கு உண்டு, இரட்சிப்பை மதிலாக தந்தாரே. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும், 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 உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். முந்தினவைகளை யோசிக்க வேண்டாம், பூர்வமானதை சிந்திக்க வேண்டாம். முந்தினவைகளை யோசிக்க வேண்டாம், பூர்வமானதை சிந்திக்க வேண்டாம். புதிய காரியத்தை செய்திடுவாரே, இப்பொழுதே அது தோன்றிடுமே. புதிய காரியத்தை செய்திடுவாரே, இப்பொழுதே அது தோன்றிடுமே. என் துக்க நாட்கள் முடிந்து போகும், உன் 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 துக்க நாட்கள் முடிந்து போகும். உனக்கெதிராக எழும்பிடும் ஆயுதம் ஒன்றுமே இனி வாய்ப்பதில்லை. உனக்கெதிராக எழும்பிடும் ஆயுதம் ஒன்றுமே இனி வாய்ப்பதில்லை. ஒரு வழியாக வந்தவரெல்லாம் ஏழு வழியாக ஓடிடுவாரே. ஒரு வழியாக வந்தவரெல்லாம் ஏழு வழியாக ஓடிடுவாரே. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும், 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 உன் துக்க நாட்கள் முடிந்து போகும்.
எல்லாரும் சேர்ந்து என் துக்க நாட்கள் துக்க
நாட்கள் முடிந்து போகும், என் துக்க நாட்கள் முடிந்து போகும்,
எல்லாரும் விசுவாசத்தோடு சொல்லுவோமா? என் துக்க நாட்கள் முடிந்து
என் துக்க நாட்கள் முடிந்து போகும், என் துக்க நாட்கள் முடிந்து போகும்,
என் துக்க
நாட்கள் முடிந்து போகும், என் துக்க நாட்கள் முடிந்து போகும், என் துக்க நாட்கள் முடிந்து போகும், என் துக்க நாட்கள் முடிந்து போகும்.
பலனான நகரம் எனக்கு உண்டு, ரட்சிப்பை மதிலாக தந்தாரே. பலனான நகரம் எனக்கு உண்டு, ரட்சிப்பை மதிலாக தந்தாரே. என் துக்க நாட்கள் முடிந்து போகும், என் துக்க நாட்கள் முடிந்து போகும், என் துக்க நாட்கள் முடிந்து போகும், என் துக்க நாட்கள் முடிந்து போகும்.
சந்தோஷத்தோடு சொல்லுவோமா?
என் துக்க நாட்கள் முடிந்து போகும், என் துக்க நாட்கள் முடிந்து போகும், என் துக்க நாட்கள் முடிந்து போகும், என் துக்க நாட்கள் முடிந்து போகும்.
நம்மளோட சூழ்நிலைகள் எல்லாம் துக்கமான சூழ்நிலையாக இருக்கலாம். நம்ம விசுவாசத்தோட ஏசப்பாவை என்னுடைய துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து போகும் என்று விசுவாசித்தோன்னா அசாத்தியமான காரியங்கள் கூட நம்மளுடைய வாழ்க்கையில் சாத்தியமாகும். எல்லாரும் சேர்ந்து அசாத்தியங்கள் சாத்தியமே என்ற பாடலை பாடலாமா?
அசாத்தியங்கள் சாத்தியமே தேவா உந்தன் வார்த்தையாலே. அசாத்தியங்கள் சாத்தியமே தேவா உந்தன் வார்த்தையாலே. அசையாத மலை கூட அசைந்திடுமே, அமராத புயல் கூட அமர்ந்திடுமே. அசையாத மலை கூட அசைந்திடுமே, அமராத புயல் கூட அமர்ந்திடுமே. எல்லா புகழும் எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே. எல்லா துதியும் எல்லா உயர்வும் என்னில் நிலைவரமானவர்க்கே. எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே, எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே. நான் எடுத்த தீர்மானங்கள் ஒன்றன் பின்னாய் தோற்றனவே. நான் எடுத்த தீர்மானங்கள் ஒன்றன் பின்னால் தோற்றனவே. சோராமல் எனக்காக உழைப்பவரே, தோற்காமல் துணை நின்று காப்பவரே. சோராமல் எனக்காக உழைப்பவரே, தோற்காமல் துணை நின்று காப்பவரே. எல்லா துதியும் எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே. எல்லா துதியும் எல்லா உயர்வும் என்னில் நிலை வரமானவர்க்கே. எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே, எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே. என் கை மீறி போனதெல்லாம் உம் கரத்தால் சாத்தியமே. என் கை மீறி போனதெல்லாம் உம் கரத்தால் சாத்தியமே. என் கரம் தவறியே இழந்ததெல்லாம் உம் கரம் தவறாமல் மீட்டிடுமே. என் கரம் தவறியே இழந்ததெல்லாம் உம் கரம் தவறாமல் மீட்டிடுமே. எல்லா துதியும் எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே. எல்லா துதியும் எல்லா உயர்வும் என்னில் வரமானவர்க்கே. எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே, எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே.
பரிந்துரைகள் செய்யாததை பரன் கிருபை செய்திடுதே. பரிந்துரைகள் செய்யாததை பரன் கிருபை செய்திடுதே. தானாக முன் வந்து உயர்த்தினீரே, முன்னுரிமை நான் என்று காண்பித்தீரே. தானாக முன் வந்து உதவினீரே, முன்னுரிமை நான் என்று காண்பித்தீரே. எல்லா புகழும் எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே. எல்லா துதியும் எல்லா உயர்வும் என்னில் நிலை வரமானவர்க்கே. எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே, எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே, எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஸ்டோரி கேட்கலாமா? ராபர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பாய் இருந்தான். அவன் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தான். அவனுக்கு வந்து ஒரு சிஸ்டர் இருக்கா. அவளோட நேம் லிடியா. அண்ட் அவள் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட். ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து ஒன் இயர் கேப் தான் இருந்தது. அவங்க ரெண்டு பேருக்குமே அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப சந்தோஷமாக அவங்கள வளர்த்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப செல்லம் கொடுப்பாங்க. அண்ட் ராபர்ட்டுக்கு வந்து என்ன அப்படின்னா ட்ராயிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. அவன் வந்து நிறைய பிக்சர்ஸ், சீனரிஸ்லாம் வந்து அழகாக ட்ரா பண்ணுவான். அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து ட்ராயிங் கிளாஸ் கூட போவான். ஒரு நாள் அவன் வந்து இந்த மாதிரி சம்மர் வெக்கேஷன் லீவில் இருக்கும்போது அவன் நினைக்கிறான், நம்மளோட வீட்டில் இருக்கிற ஹாலுக்கு வந்து நம்மளே நம்ம நிறைய ஒரு ட்ராயிங்கை வந்து சீனரியை வரைஞ்சி நம்ம என்ன பண்ணலான்னா நம்மளோட வீட்டோட வாலில் வந்து நம்ம வந்து கோர்த்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அவன் ஆசைப்பட்டு என்ன பண்ணுறான்னா அதுக்கு தேவையான திங்ஸ், பெயிண்டிங்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுறான், அவனோட ஹாலில் உட்காந்து எந்த மாதிரி வரைஞ்சால் நம்ம ஹாலுக்கு வந்து அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாமே எந்த மாதிரி சீனரி நம்ம ஹாலுக்கு வரைஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா டிசைட் பண்ணி அழகாக வரைய ஆரம்பிக்கிறான். வரைஞ்சி ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டான். கம்ப்ளீட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க மம்மி வந்து ஃபாஸ்ட்டாக சொல்கிறாங்க, ராபர்ட் நம்மளோட வீட்டுக்கு வந்து தேவையான கொஞ்சம் மளிகை ஜாமான்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, நீ என்ன பண்ணுனா பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வரியா அப்படின்னு சொன்னோன்னே அவன் சொல்கிறான், அம்மா ஆல்மோஸ்ட் நான் வந்து முடிக்க போகிறேன், அந்நேரத்தில் சொல்கிறீங்க, நான் வந்து ஒரு இதை ஃபுல்லாக உட்காந்து என்ன செஞ்சிடலாம் முடிச்சிடலாம்னு நினச்சேனே அப்படின்னு சொல்கிறான். உடனே அவங்க மம்மி சொன்னாங்க, ப்ளீஸ்டா அவசரமாக தேவைப்படுதுமா, அம்மாக்காக போய் வாங்கிட்டு வரியா அப்படின்னு சொன்னோன்னே அவனும் ஓகே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ வந்து அவனோட தங்கச்சி வந்து வரா. வந்தோடனே அவன் சொல்கிறான், லிடியா கவனமாக இரு, நீ வந்து எதுவும் பண்ணிடாத, இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் அப்படியே பத்திரமா வச்சுக்கோ சரியா, நீ பார்த்துட்டே இரு, யாரும் வந்து டிஸ்டர்பும் பண்ணிடாமல், அதுவும் மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க ஜிம் அப்படின்ற டாகி இருக்குது, அந்த டாகி வந்து என்ன பண்ணிடாம தட்டி எதுவும் விட்டுறாம நான் கஷ்டப்பட்டு வரைஞ்சிருக்கேன் லிடியா அப்படின்னு சொன்னோன்னே லிடியாவுக்கு வந்து என்னன்னா முந்தின நாள் நைட்டு வந்து அவன் வேறு ஒரு ட்ராயிங் வரைஞ்சிட்டு இருந்தான். அப்போ வந்து லிடியா நான் கொஞ்சம் வரைஞ்சி பார்க்குறேனே நானும் அப்படின்னு சொன்னோன்னே அவன் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி லிடியா கிட்ட வந்து கோவமாக பேசினோடனே லிடியா வந்து அதெல்லாம் முடியாது, நான்லாம் எதுக்கு உன் ட்ராயிங்கை பார்க்கணும், நேற்று நைட்டு நான் வந்து கேட்கும்போது மட்டும் நீ என்ன எனக்கு தந்தியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறான்னா லிடியா கோவப்பட்டுட்டு போயிடுறா. போயிட்டு வந்து அவளோட ரூமில் இருக்கா. உடனே இவனும் என்ன பண்ணுறான்னா ஷாப்பிங் பண்ணுறதுக்காக அவங்க அம்மா சொன்ன ஜாமான்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மளிகை ஜாமான் கடைக்கு போயிடுறான். போனாலும் லிடியா அவளோட ரூமில் இருக்கும்போது சரி அவன் என்ன தான் வரைஞ்சிருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த சீனரி வந்து ரொம்ப அழகாக இருக்குது. உடனே வந்து இவளுக்கு வந்து வா இவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கானே, இதில் வந்து ஒரு ரெண்டு பேர்டை நம்ம வந்து வரைஞ்சா கூட கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணுறா அப்படின்னா பிளாக் கலர் பெயிண்டிங்கில் வந்து ப்ரெஷ்ஷை விட்டு நம்ம வந்து ஒரு அழகான பேர்ட் ரெண்டு வந்து பறவையை வரைஞ்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து வரையணும்னு ஸ்டார்ட் பண்ணுறா. அப்போ பார்த்து அந்த பிளாக் இங்க் வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா அந்த சார்ட்டில் கொட்டி அந்த சார்ட்டெல்லாம் அப்படியே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடு. இவளுக்கு வந்து பயம் வேறு வர ஆரம்பிச்சிட்டா, ஐயோ ராபர்ட் வந்தானா நல்லா திட்ட போகிறான் நம்மளை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுறா அப்படின்னா அந்த சார்ட்டை வந்து கசக்கிடுறா. கசக்கிட்டு என்ன பண்ணுறா, வெளியே போய் எங்கே தூக்கி போடலாம் அப்படின்னு பார்த்தா தன்னோட ஜ ஜிம்முன்ற டாகி இருக்குல்ல, அந்த டாகி வந்து விளையாண்டுட்டு இருக்குது வெளியே. அதுக்கிட்ட போட்டோடனே இந்த டாகியும் நம்மளுக்கு ஏதோ போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார்ட்டை வந்து கசக்கி பிச்சு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுது. அப்படியே அவனும் வருகிறான். ராபர்ட்டும் வந்துட்டு நான் ஃபாஸ்ட்டாக அவங்க அம்மா கிட்ட அவன் வாங்கின திங்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு ஹாலுக்கு வந்து நம்ம ஒரு வழியாக முடிச்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதை முடிச்சு இன்றைக்கே நம்ம என்ன பண்ணிடலாம், நம்ம ஹேங் பண்ணிடலாம் நம்ம வீட்டோட வாலில் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலுக்கு வரான். பெயிண்ட்டு வேறு கொட்டியிருக்கு, கொஞ்சம் பெயிண்ட்லாம் இருக்குது, ஆனால் என்ன இல்லை அந்த சார்ட் இல்லை. உடனே அவன் பயந்து ஐயோ ஒரு மாதிரி ஆகி என்ன சொல்கிறான், மம்மி மம்மி என்னோடய சார்ட்டை காணோம் காணோம் அப்படின்னு சொன்னா அவங்க அம்மா நான் பார்க்கலையேடா அப்படின்னோடனே இவன் என்ன யோசிக்கிறான்னா நம்ம லிடியா கிட்ட தானே பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்ல போனோம், நம்ம லிடியா கிட்டேயே போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிடியா என்னோடய சார்ட்டை பார்த்தியா அப்படின்னு சொல்லி அவன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது கேட்குறான். உடனே இவன் அப்போ சொல்கிறான் நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவள் பாட்டு கேஷுவலாக இருக்கா. அப்போ அவன் வந்து வெளியே போய் ஐயோ யார் என்ன பண்ணான்னு தெரிலன்னு பார்த்தா அந்த ஜிம்ன்ற டாக் என்ன பண்ணுச்சுன்னா அந்த சார்ட்டெல்லாம் ஃபுல்லாமே பிச்சு போட்டு அப்படி இருந்ததை பார்த்தோன்னே அவனுக்கு வந்து ஜிம் மேலே வந்து ரொம்ப கோவம் வந்து கோவம் வந்து ஏய் ஜிம் அப்படின்னு கூப்பிட்டோன்னே அந்த டாகி வந்து வாலாட்டிட்டு பாம்போல் வந்து அவன்கிட்ட நின்றோடனே அவன் நினைக்கிறான், நம்ம வந்து இதுக்கிட்ட என்னத்தை கோவத்தை காட்ட, ஆனால் கோவம் வேற வருது, ஆனால் இது பார்க்குறதும் பாவமாக இருக்கே அப்படின்னு சொல்லி அவன் வந்து அழுதுகிட்டே, பாரு லிடியா இந்த ஜிம் இப்படி பண்ணிருச்சே, இதுக்கு அடிக்கவும் எனக்கு மனசு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்கான். இதை பார்த்த உடனே லிடியா வந்து நினைக்கிறா, ஐயோ நம்ம வந்து இப்படி ஒரு தப்பு பண்ணனால அண்ணன் எவ்வளோ தூரத்துக்கு வந்து ஃபீல் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அண்ணன்கிட்ட, அண்ணா இங்கே பாரு, நான் இந்த மாதிரி பேர்டு வரையணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இங்கே இதாயிருச்சு அப்படின்னு மெதுவாக சொல்கிறா. சொன்னோடனே அவனுக்கு கோவம் வருது. ஒரு பக்கம் அவள் அழுதுகிட்டே வந்து ரொம்ப அவள் பண்ண தப்பை வந்து ஃபீல் பண்ணி சொன்னோடனே அவள் வந்து ராபர்ட் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, சரி லிடியா நான் உன்னை மன்னிச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து விட்டுறான். உடனே வந்து லிடியா சொல்கிறா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேணால் ஒரு சீனரி வரையலாமா, எனக்கும் ட்ராயிங்கில் இன்ட்ரெஸ்ட் உண்டு அப்படின்னு சொன்னோன்னே ஓகே நம்ம தங்கச்சியும் கேட்குறாளேன்னு சொல்லி அவன் பண்ணதெல்லாம் மன்னிச்சு அவன் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அழகான சீனரி வரைஞ்சி அவங்க வீட்டோட வாலில் ஹேங் பண்ணுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரியில் இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம கூட பிறந்த நம்மளோட சிப்ளிங்ஸ் கிட்ட வந்து நம்ம வந்து அன்பாக இருக்கணும். நிறைய பேர் வந்து நம்ம வீட்டில் வந்து சண்டை போட்டு பேசாமல் இருப்போம், நிறைய காரியங்கள் செய்வோம். ஆனால் வந்து நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஒரு நம்மளை ஏசப்பா எப்படி நம்ம ஒவ்வொருவரையும் மன்னிச்சாங்களோ அதே போல் நம்மளோட சிப்ளிங்ஸையும் நம்ம வந்து மன்னிக்கணும். பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமாக இருக்கிறது அப்படின்றது. நம்ம ஒருமித்து வாசம் பண்ணுறது ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சண்டை போட்டுகிட்டே இருந்தால் நம்ம பேரண்ட்ஸுக்கும் பிடிக்காது. நம்ம எப்போதுமே நம்மளோட சிப்ளிங்ஸோட அன்பாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க நம்மளுக்கு விரோதமாக என்ன பண்ணியிருந்தாலும், நம்மளுக்கு பிடிக்காதது பண்ணியிருந்தாலும் கூட நம்ம அவங்கள வந்து மன்னித்து அவங்க கூட சந்தோஷமாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ப்ரேயர் பாயிண்ட்டுக்காக ப்ரேயர் பண்ண போகிறோம். நீங்களும் எங்களோடு இணைந்து நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு ப்ரேயர் பாயிண்ட்டுக்கும் எங்களோடு சேர்ந்து ப்ரேயர் பண்ண வாங்க. நம்ம இப்போ ப்ரேயர் செஷனுக்குள்ளே போகலாம்.
Praise the Lord friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ப்ரேயர் செஷனுக்குள்ளாக வந்திருக்கோம். இப்போ நம்ம ப்ரேயர் பாயிண்ட்ஸ் சொல்ல போகிறேன், அதுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மிஷினரிஸ், நம்ம தேசத்தில் நிறைய மிஷினரிஸ் வட மாநிலங்களில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரோட பாதுகாப்புக்காக, அப்புறமா அவங்க அங்கே இருக்கிற கால சூழ்நிலை, அந்த டெம்ப்ரேச்சர், அந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க, நிறைய நோய்கள்னால பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சுற்றி இருக்கிற மனுஷங்க வந்து அவங்களுக்கு நிறைய தீமை உண்டு பண்ணணும், ஏசப்பாவோட நாமத்தை பிரசங்கிக்கக்கூடாது அப்படின்றதுக்கு சாத்தான் வந்து அவங்கள எழுப்பி விட்டு நிறைய தடைகளை உண்டு பண்ணுறான். அந்த மாதிரி தடைகள்லாம் மாறணும், அவங்க இருக்கிற இடங்கள்ல ஏசப்பா வந்து நிறைய அற்புதங்களை செய்யணும், எல்லா தடைகளும் மாறி அவங்களுக்கு நல்ல பலன், ஆரோக்கியம், அவங்களுக்கு நிறைய தேவைகளின் மத்தியில் அவங்க வந்து இருப்பாங்க. அவங்க எல்லா தேவைகளும் சந்திக்கப்படணும், ஏசப்பா அவங்கள வந்து ஆசீர்வதிக்கணும், நல்ல பாதுகாப்பை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா?
அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நேரத்துக்காக நன்றி ஏசப்பா. இந்த நேரத்தில் உங்கள் பிரசன்னத்தினால் எங்களை நீங்கள் மூடி இருப்பதற்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, எங்களுக்கு நீங்கள் ஏசப்பா ஜெபிக்கிறது கொடுத்துருக்கிற இந்த நல்ல வாய்ப்புக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, எங்களுக்கு ஏசப்பா நிறைய மிஷினரிஸை நீங்கள் அனுப்பி ஏசப்பா எங்கள் வாழ்க்கையில் ஏசப்பா பெரிய ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறீங்க. நிறைய ஃபெசிலிட்டிஸை நாங்கள் அனுபவிக்கிறதுக்கு ஏசப்பா மிஷினரிகளை தந்தீங்க, அதுக்காக நன்றி ஏசப்பா. அவங்க கோதுமை மணிகளாக இந்த நிலத்தில் விழுந்ததுனால ஏசப்பா நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கு உதவி செஞ்சுருக்கிறீங்க, அதுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, எங்களையும் கூட ஏசப்பா உங்கள் ஊழியங்களுக்காக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஏசப்பா. எந்தெந்த இடங்களில் ஏசப்பா நீங்கள் எங்களை பயன்படுத்த விரும்புகிறீங்களோ ஏசப்பா, உங்களுக்காக ஏசப்பா நாங்கள் சேவை செய்கிறதுக்காக ஒப்பு கொடுக்குறோம் ஏசப்பா. ஏசப்பா, இன்னும் அநேக மிஷினரிகளை எங்கள் ஏசப்பா தேசத்தில் எழுப்பும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நிறைய ஏசப்பா இடங்கள்ல உங்களோட நாமம் பிரசங்கிக்கப்படாமல் இருக்குது ஏசப்பா, அந்த இடங்களுக்கெல்லாம் கொண்டு போகும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா ஏசப்பா நிறைய மிஷினரிஸ் ஏசப்பா வட மாநிலங்களில் பெரிய பாதிப்புகளை சந்திச்சிட்டு இருக்கிறாங்க ஏசப்பா. அப்படி இருக்கிற ஒவ்வொரு மிஷினரிகளுக்காகவும் அவங்க குடும்பங்களுக்காகவும் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அவங்க கூடவே இருந்து நீங்கள் அவங்கள பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அவங்க கூட இருந்து ஏசப்பா ஏசப்பா அவங்க எந்த வியாதிகள்னாலையும் ஏசப்பா எந்த ம மந்திர போராட்டங்கள் அப்படி எதுனாலையும் பாதிக்கப்படாதபடிக்கு நீங்கள் அவங்கள பாதுகாத்து கொள்வதற்காக நன்றி ஏசப்பா. நிறையா பேர் ஏசப்பா மன சோர்வடைந்து இருக்கலாம் ஏசப்பா, அவங்க அற்புதங்களை காணாமல் இருக்கலாம் ஏசப்பா. நீங்கள் உங்களுக்கு பெரிய ஆத்தும அறுவடையை நீங்கள் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா, அவங்க கால் மிதிக்கிற இடமெல்லாம் உங்களுக்கு நீங்கள் சொந்தமாக கொடுக்கும்படியாக ஜெபிக்கிற ஏசப்பா. நீங்கள் அற்புதங்களை செய்யுங்க ஏசப்பா. அங்கே ஏசப்பா அவங்க ஊழியம் செய்கிற இடங்கள்ல ஏசப்பா நிறைய பேர் மனம் திரும்புறதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற எல்லா சாத்தானுடைய கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறோம். ஊழியங்களுக்கு தடையாக எழும்பி இருக்கிற ஏசப்பா அந்த மனிதர்களுடைய எல்லா திட்டங்களும் இயேசுவின் நாமத்தினால் அழிந்து போகும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா, எல்லா தடைகளையும் மாற்றி ஏசப்பா எந்த தடையும் இல்லாமல் உங்களுடைய சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுறதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. பெரிய ரட்சிப்பு உண்டாகிறதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா, எல்லாரும் எத்தனையோ தேவைகளில் இருப்பாங்க, நீங்கள் உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து எந்த சோர்வும் வராமல் நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. உங்களுடைய கரத்தில் முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம். இப்போ இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார ப்ரோக்ராம் உங்கள் எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறோம். Until then, bye from Heavenly Kutties. Bye.